விளக்கம். இன்னைக்கு பார்த்தா தாயும் தகப்பனுடைய சண்டை சச்சரவு தானே பண்ணிட்டு இருக்குது.
ஆமாம் சார்.
என்ன பண்ணலாம்?
மாற்றி சத்தியம் பண்ணிட்டு போனால் மறுபடியும் என்ன பிரச்சனை பண்ணுறாங்க?
அதான் சொல்றேன், நீ என்ன பண்ண முடியும்? என் இஷ்டம் போல நான் நடப்பாங்க. இருந்தாலும் கருப்பசாமி கொஞ்சம் உச்சம் ஆகிற சூழ்நிலை இருக்குது. கை கால் அப்படின்னு பார்த்தாலும் படுத்து ஒரு 3 மாசமா 6 மாசமா இருக்கிற சூழ்நிலை வருது. என்ன பண்ணலாம்? ஆமா, சொல்லி வச்சு கேட்கலாம். நான் என்ன பண்றது?
திருப்தி கொண்டு வந்து
திருப்தி கொண்டு வந்துடுறேன். கருப்பசாமி உத்தரவிட்டு அமாவாசைக்கு எங்கிட்ட அழைச்சிட்டு வா, குறைபாடை தீர்த்தர்றேன்.
சரி.
இன்னைக்கு அந்த தாயும் வந்து இன்னைக்கு பார்த்தாலும் மூஞ்ச மூஞ்ச காட்டுது, தாய்கிட்டையும் காட்டுது, தகப்பன்கிட்டையும் காட்டுது. அதனால கருப்பசாமி எதை காட்டினாலும் கருப்பன் உங்க கட்டுமனையில கூட இருக்கிறேன்.
சரி.
இருந்தாலும் கருப்பசாமி உங்க கட்டுமனையில இன்னைக்கு காலையில ஆனா காகம் வந்து கூப்பிட்டுட்டு இருக்கு.
சரி.
கூப்பிடுதா இல்லையா? அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு காகத்துக்கு என்ன உண்டானதோ சாதத்தை எடுத்து வச்சிரு. இன்னைக்கு அந்த தாய்க்கும் சனி தசை பங்கச்சொல்லு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. கருப்பசாமி உத்தரவிட்டு எந்த ஒரு பங்கச்சொல்லா இருந்தாலும் நான் தீர்த்தாங்க. எந்த ஒரு அவச்சொல்லு வராத நல்லபடியா கல்வி முன்னேற்றம் கொடுத்து வருமானத்தை வழிவகுத்து இன்னைக்கு அந்த தாய் அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு ஒண்ணு டீச்சர் இல்லைன்னா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது. என்ன தொழில்?
படிச்சுட்டு
அதான் சொல்றேன், இன்னைக்கு அது ஆசையே கம்ப்யூட்டர் தான் ஆசையா நினைக்குது. ஆனா கருப்பசாமி அதே அமைச்சிடலாமா?
ஐஏஎஸ் ட்ரை பண்ணுறேன்.
அது இப்ப கிரக சூழ்நிலை சரியில்லை, படிக்க வையே. இன்னைக்கு புத்தி மாற்றம் ஆகுது. இருந்தாலும் கெட்ட சொல்லும் வந்துருச்சு. இருந்தாலும் நான் மாத்தி அமைச்சு நல்லபடியா அதை வலியுறுத்துறேன், கஷ்ட நஷ்டம் தீர்த்துறேன், பாதிப்பு இல்லாத பங்கச்சொல்லு இல்லாத வலியுறுத்து நம்ம மாளிகை ஒரு கருப்பை காப்பாத்துறேன். தைரியமா போய் வா.